சமீப காலமாவே பங்குச்சந்தை முதலீட்டுல ஈடுபடுறவங்க மேல Sebi கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் பயங்கரமா டைட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியா இப்போ ஒரு நிறுவனத்துக்கு Sebi 19 லட்சம் வரைக்கும் ஃபைன் போட்டிருக்காங்க. இது என்ன நிறுவனம், இந்த நிறுவனத்துக்கு பின்னணியில என்ன இருக்கு, என்ன தவறு செஞ்சாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சாய் ப்ரொஃபிஷியன் ஃபினான்ஷியல் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற ஒரு அட்வைசரி நிறுவனமா இயங்கியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான அட்வைசரி நிறுவனங்களுக்கான முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா, இவங்க கண்டிப்பா செபியோட ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா மட்டும்தான் பொதுமக்களுக்கு அவங்க அட்வைஸ் கொடுக்க முடியும். ஆனா இந்த குறிப்பிட்ட நிறுவனம் அந்த மாதிரி எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுமே பண்ணல. ஸோ இதுவே அவங்க செஞ்ச முதல் தப்பு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, அதாவது இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்கள மிஸ்லீட் பண்ணி 4 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்கள டிரான்சாக்ஷன் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அந்த 4 கோடி ரூபாவும் அந்த முதலீட்டாளர்களுக்கு நஷ்டத்துல தான் போய் முடிஞ்சிருக்கு. இது தொடர்பா செபிக்கு தகவல் கிடைச்சு Sebi விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த நிறுவனத்தின் தரப்புல இருந்து விசாரணைக்கு எந்த ஒரு ஒத்துழைப்புமே கொடுக்கல அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஸோ இதனாலதான் Sebi தொடர்ந்து இந்த நிறுவனத்தின் மேல சந்தேகப்பட்டு கம்ப்ளீட்டா விசாரிக்கிறாங்க. விசாரணையில இவங்க மேல தப்பு இருந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் செபியும் இவங்களுக்கு 19 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் விதிச்சிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் போது Sebi கேட்ட முக்கியமான டாக்குமெண்ட்ஸை வந்து இந்த நிறுவனம் கொடுக்கல அப்படின்னும், அந்த கிளைண்ட்ஸோட அவங்க போட்ட அக்ரிமெண்ட், KYC forms இது எதுவுமே வந்து அந்த நிறுவனம் சார்பில் ப்ரொடியூஸ் பண்ணப்படல அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க குறிப்பிட்ட இந்த தவறுகள் எல்லாமே செபியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கடுமையா வயலேட் பண்றதாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஒரு வயலேஷனாலதான் இவங்களுக்கு இந்த ஒரு 19 லட்சம் ரூபாய் ஃபைன் அப்படிங்கிறதும் போடப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதே மாதிரி இன்னொரு ஒரு கேஸ் நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு நபர் ட்ரேடிங் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், நான் சொல்ற மாதிரி நீங்க ஒரு ஸ்டாக் வந்து வாங்குனீங்களோ இல்ல வித்தீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு பயங்கரமா ப்ராஃபிட் கிடைக்கும், நீங்க டபுள் the amount profit பார்க்கலாம் அப்படின்னு மக்களை தவறா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதாகவும், ட்ரேடிங் கத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல மக்கள் கிட்ட இருந்து பணத்தை நிறைய ஏமாத்தினதாகவும், கிட்டத்தட்ட 21 கோடி ரூபாய் வரைக்கும் மக்களோட பணத்தை அவர் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதனால Sebi அந்த தொகையை ஃப்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாம அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய மேலதிகாரிகள் எல்லாத்தையுமே பங்கு சந்தை நடவடிக்கைகள்ல ஈடுபட முடியாது அப்படின்னு பேன் பண்ணவும் செஞ்சாங்க. தொடர்ந்து மக்கள் பங்குச்சந்தை விரிவடைய விரிவடைய அதை பத்தி நிறைய கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் புதுசா நிறைய பேர் முதலீட்டுக்குள்ள வரவும் செய்யறாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாமே நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், நாங்க உங்களோட பணத்தை டபுள் ஆக்கி தரோம் அப்படின்னு மக்களை மிஸ்லீட் பண்ணி அவங்களோட பணத்தை கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட பணத்தை தன்னோட சுயலாபத்துக்காக, தன்னோட சொந்த ப்ராஃபிட்காக பயன்படுத்துறதா சொல்லப்படுது. இதனாலதான் Sebi அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சமீப காலமாவே பயங்கரமா கடுமையாக்குறாங்க. மக்கள் எந்த விதத்திலையும் தங்களோட பணத்தை தங்களுக்கே தெரியாம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியா தான் இந்த நிறுவனத்தின் மேல எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் வரும் காலங்கள்லயுமே இந்த மாதிரி தவறு செய்யற நிறுவனங்களை கண்டுபிடிச்சு அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கிற ப்ராசஸ்ல தான் செபியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மார்க்கெட் இந்த மாதிரி 8 to 10% correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல சென்ட்ரல் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார், நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். 18 months to 24 months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னொரு 6 மாசத்துக்கு வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குறோம்.
ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.